காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே ஒரு குறிப்பிட்ட தலைப்பு, அதாவது பவ ஜலதி மதன மந்திரன், அதாவது பாவக்கடலை கடையும் மத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கு நாம் வந்து பெரியவர் வாயிலாக சிந்திக்க இருக்கிறோம். பவம் அப்படின்னு சொன்னாக்கா சமஸ்கிருதத்துல பவம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு சம்சார சாகரம், அதாவது நாம் இப்ப நடத்துறோம் இல்லையா குடும்ப வாழ்க்கை, அதை குறிப்பது. ஜலதி அப்படின்னு சொன்னாக்கா கடலை குறிக்கிறது, சமுத்திரத்தை. மதனம் அப்படின்னு சொன்னா கடைவது. மதனன்னு மன்மதனுக்கும் பேர் உண்டு. அவன் நம்மளை எல்லாம் மயக்கிறவன், மயக்கி கடைபவன், அதனால அவனுக்கு அந்த பேர். ஆக பவ ஜலதி மதன மந்திரன் அப்படின்னு சொன்னா சம்சார சாகரம் அப்படிங்கிற அந்த சாகரம் இருக்கே, சாகரம்னாலே கடல் தானே, அந்த சாகரத்தை கடைபவன் அப்படின்னு பேரு. அப்படின்னு அவர் யாரை சொல்றார் அப்படின்னு சொன்னா கிருஷ்ண பரமாத்மாவை சொல்லுகிறார். இந்த நிகழ்ச்சியில நான் சில தினங்களுக்கு முன்பாக அவ்வை பாட்டியை பற்றியும் பிள்ளையாரை பற்றியும் பெரியவர் வாயிலாக நுட்பமா பல கருத்துக்களை சொன்னேன். இப்போ கிருஷ்ணனை பற்றி சொல்ல போகிறேன். அவர் வந்து எல்லா நம்ம சுவாமிகளை பற்றியும் நாம் தெரிந்து வைத்திருக்கின்ற புரிந்து வைத்திருக்கின்ற விதங்களை காட்டிலும் கூடுதலாக ஒரு பார்வை பார்த்து அவர் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் கேட்கும் பொழுது பிரமிப்பு, சிலிர்ப்பு, வியப்பு, பூரிப்பு அப்படின்னு பல பூக்கள் நமக்குள்ளே. அந்த வகையில் கிருஷ்ணனை பற்றி, அதிலும் குறிப்பாக கிருஷ்ணன்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து பல கிருஷ்ணர்கள் ஞாபகத்திற்கு வருவார்கள். பாலகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன், இப்படி பல சன்னதிகள், குருவாயூர் கிருஷ்ணன், மதுராபுரி கிருஷ்ணன், பல கிருஷ்ணனுடைய சன்னதிகள், கிருஷ்ணனுக்கு பல கோவில்கள், இதெல்லாம் நமக்கு நினைவுக்கு வரும். அதுல கிருஷ்ணனை சொல்லும் பொழுது ரொம்ப பிரதானமா எல்லாருக்கும் நினைவுக்கு வருகிற ஒரு கோவில் கர்நாடகா மாநிலத்தில் உடுப்பியில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனோட கையில மத்து இருக்கு, அதாவது தயிர் கடைகிற மத்து இருக்கு இல்லையா, அதை அவன் வைத்து கொண்டிருக்கிறான்.
சக்தி திரிசூலத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாள், சிவபெருமான் திரிசூலத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், விஷ்ணு சங்கு சக்கரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், பிரம்மா தன் கையில் ஏட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார், முருகன் தன் கையில் வேலை வைத்துக் கொண்டிருக்கிறான். இப்படி தெய்வங்கள் ஒரு ஆயுதத்தை தன் கையில் வைத்துக் கொண்டு அதன் மூலமாக நமக்கு பல மறை பொருளை நமக்கு உபதேசிக்கின்றன. அதுபோல கிருஷ்ணன் இங்கே வந்து கையில மத்தோடு இருக்கிறான். அப்போ என்னடா அது, கிருஷ்ணன் வந்து அவன் கையில புல்லாங்குழல் அல்லவா வைத்திருப்பான், இங்கே மத்து வைத்துக் கொண்டிருக்கிறானேன்னு இப்போ ஒரு கேள்வி வரும் இல்லையா? கேள்வி வரணும். கேள்வி கேட்டால் தானே பதில் கிடைக்கும். அந்த பதிலைத்தான், அதுவும் அந்த உடுப்பி கிருஷ்ணன் கையில் இருக்கக்கூடிய அந்த மத்தை வைத்து கொண்டுதான் இன்றைக்கு நாம் வந்து பெரியவர் வாயிலாக பல அரிய கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மத்து எதுக்கு பயன்படும்? தயிர் கடைவதற்கு பயன்படும். ஆனால் அவன் என்ன பண்றானா, காமத்தினால், யாரு இப்ப மன்மதனை பத்தி சொல்றார். மன்மதனுக்கும் மதனம் அப்படின்னாக்கா கடைதல்னு பேரு. மன்மதன் அப்படின்னு சொன்னா அவனும் கடையிறவன், அதாவது நம்மள மயக்கிறவன். எதனால? காமத்தினால் நம்மை கடைவதால் தான் ஜனக்கூட்டம் உண்டாகிறது. இப்ப காமம் இல்லை அப்படின்னு சொன்னா பிள்ளை பெத்துக்க முடியுமா? முடியாது. அப்ப காமம் வேணும். காமம் இருக்க போய் தான் இந்த உலகம், மனிதர்கள் எல்லாமே. காமம் என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. அந்த காமத்திற்கு பிரதானம் யாரு அப்படின்னு சொன்னா மன்மதன். அந்த மன்மதனை தொட்டு அவன் கடைய போய் நாம பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே அங்கிருந்து என்ன பண்றாருன்னா, அது போல அப்படின்னு சொல்லி தயிரை கடைவதால், அதாவது மதனம் செய்வதால் அதற்கு பெயர் மத்து அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கடைவதற்கு பெயர் பயன்படுவதனால அதற்கு பெயர் மத்து அப்படின்னு பேரு. மதன அப்படிங்கிற பேர் தான் தெரிந்து மத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆனது. இப்ப பத்மநாபனை நம்ம பத்துன்னு கூப்பிடுறோம் இல்லையா, அது போல மதன கோபாலன் அப்படிங்கிறவனை மத்து அப்படின்னு கூப்பிடுறதா வச்சுக்கலாமே. இங்க அந்த மத்துக்கு அவர் காரணம் சொல்றார், தயிரை கடைவதால், அதாவது அதை மதனம் செய்வதால் அதற்கு பெயர் மத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடுப்பி கிருஷ்ணன் கிட்ட வர்றார். கோவிந்தனாகிய பகவான் பவ ஜலதி மதன மந்திரன், அதாவது சம்சார சாகரத்தை கடைகிற மந்தர மலையாக உள்ளவன் அப்படிங்கிறார். மந்தரம் என்னடா அது கடையிறது, ரைட்டு. மந்தர மலையா அப்படின்னும் பொழுது பார்க்கடல், பார்க்கடல்ல அமிர்தம் கடையும் பொழுது மந்திரமலை தான் பயன்பட்டது. அந்த மந்திரமலை இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி பாம்பை கயிறாக வைத்துக்கொண்டு ஒரு பக்கம் தேவர்கள் மறுபக்கம் அசுரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடையும் பொழுது விஷம் முதல்ல வந்தது, அதுக்கப்புறம் அமிர்தம் வந்தது அப்படிங்கிறது புராணத்துல நாம எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கதை. அப்படி பாற்கடலை கடையும் பொழுது அந்த மந்தர மலை இருக்கு இல்லையா, அந்த மலையை வெறும் தரையில வச்சு கடைய முடியுமா? அப்போ கீழத்தை தாங்கிக்கணும் இல்லையா? அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்ணாராம், ஆமை வடிவில் போய் கீழே கடலுக்கு அடியில் நின்று கொண்டு தன் முதுகை கொடுத்தாராம். முதுகு இப்படி ஓடு வளைவா இருக்கும். அப்ப அது மேல இந்த மலையை உட்கார வைக்கும் பொழுது கடையிறது ரொம்ப சுலபம். மகாவிஷ்ணு ஆமை வடிவில் அந்த கடைசலை தாங்கி கொண்டார். அப்படி அவர் தாங்கி கொண்ட அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அதை சொல்லுகிற அவதாரம் தான் கூர்மாவதாரம். கிருஷ்ணாவதாரத்தில் கோவர்த்தனகிரியை தாங்குகிறார், கையில ஒரு மலையை தாங்கி பிடித்துக் கொள்ளுகிறார். இது கிருஷ்ணாவதாரத்தில் அப்படின்னு இந்த ரெண்டு தாங்குற விஷயத்தை சொல்லிட்டு சொல்றார். இப்படி தாங்குகிறவன் தான் நம்மை விடுவிக்கும் மத்தாகவும் உள்ளான் அப்படிங்கிறார். மத்துன்னா முதல்ல என்ன சொன்னார்? கடையிறது அப்படின்னு பேரு அப்படின்னார். சொல்லிட்டு மத்து எப்படி நமக்கு விடுதலை தரும் அப்படின்னு இப்போ ஒரு கேள்வி வந்துருச்சு. இப்படி தாங்குகிறவன் தான் நம்மை விடுவிக்கும் மத்தாகவும் உள்ளான். பாற்கடலை கடையும் போது முதல்ல என்ன வந்தது? விஷம் வந்தது. பிறகுதான் இறுதியாக அமிர்தம் வந்தது. அதே போல சம்சார கடலை கடையும் போதும் விஷம் போல வேண்டாததெல்லாம் தான் முதலில் வரும். காமம் வரும், குரோதம் வரும், பொறாமை வரும். இப்படி வரிசையா துர்குணங்கள் இருக்கு இல்லையா, அவைகளை எல்லாம் பட்டியல் போடுறார். நம்ம வாழ்க்கையில அதெல்லாம் இருக்கு இல்லையா? போட்டுட்டு இதையெல்லாம் எடுத்து திரட்டி வெளியே எடுத்து தள்ளிடணும். அப்படி தள்ளிட்டா அதற்கு பிறகு இறுதியில அமிர்தம் வரும். அப்ப அதெல்லாம் திரட்டி வெளியில தள்ளணும் இல்லையா? அந்த தள்ளுற முயற்சி, அதுக்கு என்ன பேர் தெரியுமா? அதைத்தான் சொல்றார். அதுக்கே பூஜை, அதற்கே புனஸ்காரங்கள், அதற்கே கஷேத்ராடனம், அதற்கே தவம், அதற்கே தியானம். மனுஷனா பிறந்துட்டே அப்படின்னு சொன்னா பூஜை பண்ணணும், கஷேத்ராடனம் போகணும், விரதங்கள் இருக்கணும், தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும். ஏன்? அப்பதான் உன்னோடு சேர்ந்து ஒட்டி பிறந்த காமம், குரோதம், பொறாமை, களவு, எத்தனை துர்குணங்கள் இருக்கு, இவைகளெல்லாம் ஒளிஞ்சிருக்கு உள்ளுக்குள்ள, கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம். யாராவது ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட சீண்டும் போது நமக்கு கோபம் வருது. காட்ட முடிந்த இடத்துல காட்டிடுறோம், காட்ட முடியாத இடத்துக்குள்ள மனசுக்குள்ள வச்சு புழுங்குறோம். நம்மளை விட ரொம்ப ஒருத்தர் வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது அதை பார்த்து நம்மளை அறியாம பொறாமப்படுறோம். ரொம்ப ஒரு அழகான பெண்ணை நிர்வாணமாக பார்க்கும் பொழுது நம்மை மீறி காமுற்று விடுகிறோம்.
ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நம்மளை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா யாரும் எல்லாரும் நான் இதுவரையில ஒரு சிறு பிழை இத்தினூண்டு கூட மனதளவுல நான் செய்தது கிடையாது, என்ன போல ஒரு நூறு சதவிகிதம் நேர்மையான அப்பழுக்கு இல்லாத ஒருத்தனை பார்க்கவே முடியாதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன் பெரியவரே சொல்லலை. பாவம் செய்யாமல் யாரும் இருக்க முடியாது இந்த உலகத்தில். இது இந்த உலகத்தினுடைய தன்மை. இந்த உலகத்தில் வசிக்கின்றவன் பாவம் புண்ணியம் இரண்டிற்கும் ஆட்பட்டே தீர வேண்டும், அதற்கு நானும் விதிவிலக்கில்லை அப்படின்னு சொல்றார். ஒரு இடத்துல இப்படி அவர் கருத்து சொல்லும் பொழுது அவரை சுற்றி நிறைய சீடர்கள். அந்த சீடர்களில் ஒருத்தர் கேட்கிறார், பெரியவா நீங்க வந்து உங்களை ரொம்ப பணிவு காரணமா நீங்க இப்படி சொல்றீங்க, நானும் பாவின்னு. எங்களை பொறுத்த மட்டும் நீங்க பாவி இல்லை, நீங்க பகவான். பகவான் எங்கேயாவது பாவம் செய்வானா? அது மட்டும் இல்ல, உங்க கூடவே இருக்கிறதுனால நாங்களும் எந்த பாவமும் செய்யறதில்ல, நீங்க எங்களை பாவம் செய்ய விடுறதில்ல. இந்த மடத்துல கைங்கரியம் பண்ணி கொண்டு உங்க அருகிலேயே நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது பெரியவர் சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, நான் பாவம் பண்ணேனா பண்ணலையாங்கிறதெல்லாம் இருக்கட்டும்டா, இப்ப நீ சொன்ன பத்தியா நானும் ஒரு பாவமும் பண்ணதில்லை என் பக்கத்திலேயே இருக்கிறதுனாலே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ அதை சொன்ன உடனே சிரிப்பு வந்துருத்துரா அப்படிங்கிறார். அந்த சீடர் பெயர் வேதபுரி. உடனே அந்த வேதபுரி என்ன கேட்கிறாருன்னா, நான் பாவம் பண்ணேனா என்ன பெரியவா, நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன் சொல்லுங்களேன், நான் திருத்திக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் உடனே சொல்றார், பாவம்னா என்ன, தெரிஞ்சு பண்றது தானா, தெரியாம பண்றதும் உண்டு. நடந்து போகும்பொழுது நம் கால்பட்டு எத்தனை ஈ எறும்புகள் இறந்து போகின்றன. இப்ப நம்ம தெருவில் நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறார். நம்ம உடனே அவரை காப்பாத்துறதுக்கு நம்மளால முடியல, நம்ம பயணத்துல இருக்கோம், இப்ப பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடுறோம். எத்தனையோ பேர் நம்ம கிட்ட உதவி கேட்கும் பொழுது நம்மளால செய்ய முடியல. சரீரத்தினால அவளுக்கு செய்யலாம், ஆனா நம்ம என்ன பண்றோம், வேற வேலை இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். அவன் பாவத்துக்கு அவன் அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு போயிடுறோம். இப்படி இந்த உலகம் நம்ம இப்படியெல்லாம் இயக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, ராத்திரி நீ படுத்து தூங்குற இடத்துல இருந்து தாண்டா அதிகமா டொப்பு டொப்புன்னு சத்தம் கேட்கறது அப்படிங்கிறார். வேதபுரிக்கு முதல்ல புரியல, என்ன பெரியவா சொல்றார் அப்படின்னும் பொழுது, கொசு கடித்தால் நாம் என்ன செய்வோம், பட்டார்னு அந்த இடத்த அடிப்போம் இல்லையா, அந்த கொசுவை சாகடிப்போம் இல்லையா, அதை சொல்றார். இப்போ ஒவ்வொரு இரவு நாம் தூங்கணும், நிம்மதியா தூங்கணுங்கிறதுக்காக எத்தனை கொசுக்களை கொல்கிறோம், அதைத்தான் அவர் சொன்னார். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் இந்த உலகத்தில் பாவம் செய்யாமல் ஒருவன் வாழ முடியாது, அதற்கு நானும் விதிவிலக்கு கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் இங்கே அவர் சொல்றார். சம்சார கடலை கடையும் பொழுது விஷம் போல வேண்டாதது வரும், காமம் குரோதம் பொறாமை என்று இதையெல்லாம் திரட்டி வெளியே எடுத்து தள்ளணும். அதுக்கு தான் பூஜை, அதுக்கு தான் புனஸ்காரம், அதுக்கு தான் கஷேத்திராடனம், அதுக்கு தான் தவம், அதுக்கு தான் தியானம். எடுத்தெடுப்புல அமிர்தம் வராது, விஷம்தான் வரும். விஷத்தை அனுபவித்து தீர்த்த பிறகே அமிர்தம், கஷ்டப்பட்ட பிறகே சுகம். கெட்டது உள்ளது என்றால் நம்பிக்கை இழக்க தேவையில்லை, அது இயல்பு. மத்தால் கடையும் பொழுது எவ்வளவு கொந்தளிப்பு, அது மாதிரி நம் பூர்வ கர்மா பழைய வாசனைகள் தீரவும் நாம் நிறைய மொத்துப்படணும் அந்த வார்த்தையில சொல்றார். அதனாலதான் மத்துவர் உடுப்பியில் பிரதிஷ்டை செய்த கிருஷ்ணன் கையில் மத்து உள்ளது. அவன் என்ன சொல்றான், மொத்துப்படு, அப்பதான் உன் கர்மாலாம் நீங்கும், நீ புண்ணியஸ்தனாவ அப்படிங்கிறத அந்த தோற்றம் சொல்லுகிறது. யசோதை கிருஷ்ணனை கட்டி போடும் போது அவன் தாமோதரன், அவனே கயிறு அவனே மத்து அப்படின்னு சொல்லிட்டு உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன், கிருஷ்ணனுடைய மத்து, அந்த மத்தை வைத்து கொண்டு மன்மதனில் ஆரம்பித்து எத்தனை அழகாக அற்புதமான விளக்கம். பவ ஜலதி மதன மந்திரன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.